அனைவருக்கும் வணக்கம் என் பேர் விவேகானந்தன் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன் பேசிக்கலி ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் எனக்கும் ஜோஷியத்துக்கு என்ன சம்பந்தம்னா பெருசாக ஒன்றும் இல்லைங்க எனக்கு தெரிஞ்ச வீட்டில் இருக்கவங்களுடைய நட்சத்திரங்கள் கோவிலுக்கு போனால் பூஜை பண்ணுவோம் அந்த நட்சத்திரங்களை சொல்லி அவ்வளோதான் மேக்ஸிமம் பார்த்தா யூடியூப்பில் வந்து அந்த நட்சத்திரத்துக்கு பொது பலன்கள் ராசிக்குவோ நட்சத்திரத்துக்கு பொது பலன்கள் கேட்க சொல்லுவாங்க அதை கேட்டுக்கிட்டு அப்படியே போடுறது தான் பெருசாக நான் ஜோஷியக்கிட்ட யார்கிட்டையும் பெருசாக போனதில்லை எனக்கு தெரியாதெல்லாம் ஒரு லைஃப்பில் ஒரு டார்கெட் எடுத்துகிட்டு ஒர்க் பண்ண வேண்டியது அவ்வளோ தான் அதெல்லாம் நல்லா தான் போய்ட்டுருந்தது அப்புறம் ஒரு பீரியடுக்கு அப்புறம் எல்லாமே டஃப்பாக போக ஆரம்பிச்சிது ஒன்றும் புரியலை அப்போ சில சமயம் என்ன பண்ணுவேன்னா யூடியூப்பில் அப்படியே பார்ப்பேன் என்ன சொல்கிறாங்க அப்படின்ட்டு அந்த ராசிக்கு இந்த டைம் சரியில்லை இந்த டைமுக்கு அப்புறம் நான் நல்லாயிருக்கும் அப்படிம்பாங்க சரின்ட்டு நம்மளும் அப்படியே பார்த்துட்டு போவாங்க ஆனால் அந்த டைம் தாண்டினாலும் பிரச்சனைகள் வந்து பெருசாக மாறின மாதிரி தெரியலை அப்படியே தான் போயிட்டுருந்தது மேக்ஸிமம் நான் என்ன பண்ணுவேன்னா கிட்ட ப்ரை பண்ணுவேன் அதுக்கப்புறம் மறுபடியும் ரொட்டீன் லைஃபுக்கு போயிடுவேன் அவ்வளோதான் ரீசெண்டாக பேசிகிட்டு இருக்கும்போது நண்பர் லோகநாதன் சொன்னார் இந்த மாதிரி ஏல்பின்னு ஒரு அஸ்ட்ராலஜி டெக்னிக் இருக்குது நான் படித்தேன் நல்லாயிருக்கு நீ படி அப்படின்னாரு சரி அவர் க சரியாக இருக்கும் அப்படின்ட்டு நானும் ஜாயின் பண்ணேன் உள்ளவன் வந்து பார்த்தா வியப்பாக இருந்தது ஏன்னா இங்கே என்ன சொன்னாங்கன்னா ஜோஷியம் ஜாதகம் எல்லாமே ஆண்டவனுடைய மொழி அப்படின்னு சொன்னாங்க எனக்கு கேட்டோன்னா அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது நம்ம எத்தனையோ தடவை கடவுள்கிட்ட ப்ரே பண்ணியிருக்கோம் இன்னும் என்ன பதிலுமே கிடைக்கல எந்த ஒரு டைரெக்ஷனுமே கிடைக்கல அப்படின்னு யோசிச்சுட்டு எனக்கு ஆண்டவன் வழி சொல்லிகிட்டு இருக்கிறான் அதை புரிஞ்சுக்கிற இடத்துல நான் இல்லை அப்படிங்கிறது கேட்கும் பொழுது கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் இருந்தது இங்கே ஜோசி கிளாஸ் ஜாயின் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா எங்க எதுவுமே தெரியாது இந்த ஆசிரியர்களை வந்து அவ்வளோ சுலபமாக எளிமையாக ஒரு குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி அவ்வளோ அழகாக சொல்லி கொடு கொடுத்தாங்க எனக்குள்ள ஒரு ஷார்ட் பீரியடில் இவ்வளோ பெரிய நாலேஜ் வந்து அவங்க கொடுக்க முடியும்னா அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸும் அவங்களோட அனுபவமோ அவங்களோட அறிவும் வியக்கத்தக்கது இந்த இடத்துல நான் ஆசிரியர்களுக்கு எல்லாருக்கும் நன்றி சொல்லணும் சிம்மம் ரங்கநாதன் சார் இருக்கும் முத்து விஜயகுமார் சார் இருக்கும் வித்யாசங்கர் மேமுக்கும் சத்யநாராயண் சார் இருக்கும் சாந்தகுமார் சார் இருக்கும் சாந்திதேவன் மேமுக்கும் வெங்கட் மேமுக்கும் பெரிய நன்றிகள் அதே மாதிரி மூர்த்தி சாருக்கு மிகப்பெரிய நன்றி சார் வந்து இவ்வளோ பெரிய விஷயத்தை கண்டுபிடிச்சி இந்த உலகத்துக்கு குணத்தை சேர்த்துருக்கார் இதை எடுத்து ஒவ்வொரு ஃபேமிலியுமே பயன்படணும் அப்படின்னு சொல்லி போட்டு சொல்கிறார் அந்த மோட்டிவுக்காக எல்லாத்தையுமே பண்ணிகிட்டுருக்கார் அவருக்கு எல்லாமே தெரியும் என்ன சொல்ல வரேன்னா நானும் ஃப்ரெண்டும் ஏதாவது ஒரு டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் விடை கிடைக்கல அப்படின்னா அந்த கேள்விக்கு ஒரு ஒரு நாள்லேயே கிளாஸ்லேயே சார் பதில் சொல்லுவார் அதாவது ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன தேவையோ அது சார் ஏதோ ஒரு வகையில் பதில் சொல்லிடுறாரு சார் சொல்லுவார் காலம் விரிஞ்சு ஒரு வேலையை செய்யணும் எது நடக்காதோ அந்த டைமில் போய் முயற்சி பண்ணாத அது வீண் வரையும் அப்படின்பார் அதே மாதிரி காலையில் நாலரை மணிக்கு விளக்கேற்றி ப்ரே பண்ணிவிட்டு கிளாஸ் வந்து அட்டன் பண்ணுங்க அப்படின்பாங்க அந்த ப்ரேயர் பண்ண ஆரம்பித்ததுலேருந்தே வாழ்க்கையில் நல்ல பாசிட்டிவ் சயின்ஸ் கிடைக்க ஆரம்பிச்சார் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜோஷியம் பார்த்துட்டு நம்மளுடைய ஜாதகத்தை பார்த்து எதை தவிர்க்க முடியும் எதை தவிர்க்க முடியாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதே ஒரு பெரிய பாக்கியம் தேவையில்லாத வேலையை தேவையில்லாத டைமில் செஞ்சிட்ருக்கக்கூடாது அது விரக்தியில் தான் கொண்டு போய்விடும் மூர்த்தி சார் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய விஷயத்தை ஆயிரம் ஆண்டுகள் தவம் பண்ணி முனிவர்கள் அடைஞ்ச ஒரு விஷயத்தை ஜஸ்ட் லைக் எடுத்து நம்ம கையில் கொடுத்துட்றாரு அதுதான் திரிகால ஞானம் பாஸ்ட்டு ப்ரெசண்ட் அண்ட் ஃப்யூச்சரை நம்ம கையில் கொடுத்துட்றாரு அதுக்கு நான் தகுதி உடையணான்னு கேட்டால் இல்லை இந்த வெயிட்டை நம்ம எடுத்துக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய நிதானமோ பொறுப்போ கொஞ்சம் சேருது பெரிய அமைதி வந்து நம்மளை சேருது என்ன புரிஞ்சுக்கிறான்னா உலகத்தில் வேறு எதையுமே மாற்ற முடியாது நம்மளுடைய சிந்தனையை மட்டும்தான் மாற்றிக்க முடியும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கை அணுகும் பொழுது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது ரொம்ப எளிமையாக இருக்குது வந்து பார்த்திங்கன்னா சாஃப்ட்வேரில் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு கட்டங்கள் நார்மலாக இருக்கும் ஆனால் ஏஎல்பி சாஃப்ட்வேரில் இருபத்தி நாலு கட்டங்களை காட்டுறாங்க அதில் வந்து பார்த்திங்கன்னா முதல் பன்னெண்டு கட்டம் ஜாதகர் இதையெல்லாம் சரி செஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறது இருக்குது ஜாதகருடைய சிந்தனையை வச்சு இந்தந்த செயல்களை வந்து சரியாக செஞ்சால் இதெல்லாம் நம்மளால் சமாளிச்சிக்க முடியும் இருக்குது அடுத்த பன்னெரெண்டு கட்டம் வந்து பார்த்திங்கன்னா விதி அதை அனுபவிச்சே ஆகணும் அதை தவிர்க்க முடியாது ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டால் வாழ்க்கை ரொம்ப நிம்மதியாக இருக்குது இதுதான் நடக்கப்போகுது உன் கையில் எதுவுமே இல்லை அப்படின்னு தெரியும் பொழுது ஒரு பெரிய நிதானம் கிடைக்கும் என்னோடய நேச்சரே வந்து பார்த்திங்கன்னா பதட்டம் எனக்கு இது இந்த நிதானங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருக்குது இது எனக்கு மட்டுமே இல்லை இந்த கிளாஸில் இருக்க எல்லாருக்குமே இந்த நிதானம் கிடைக்கும் இந்த நிலையில் இருக்கும்போது யாருமே அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து விளையாடிட்டு போயிட முடியாது சார் இதை தான் சொல்கிறாரு எல்லாரும் ஜோசியம் கற்றுக்கோங்க வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் வேணும் காலம் அறிஞ்சு வேலை செய்யுங்க அப்படின்ட்டு ஏன்னா இப்போ ஜோசியம் வந்து பார்த்திங்கன்னா ரோட் சைன் மாதிரி எந்த இடத்துல நிதானமாக போகணும் எந்த இடத்துல நார்மலாக போகலாம் அப்படிங்கிறது தெரியும் ஸோ நம்ம வீட்டில் நிறைய முடிவுகள் எடுப்போம் ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்டு முடிவு எடுத்தால் சரியான முடிவாக தப்பான முடிவாக இந்த காலத்தில் செய்யலாமா செய்ய வேண்டாமா தெரிஞ்சுக்கிட்டு ஒரு முடிவு எடுத்தால் அது நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்கும் அடுத்தது சாஃப்ட்வேரை பற்றி சொல்லணும்னா சாஃப்ட்வேர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டேட்ஸ் நம்மளால் என்ட்ரு பண்ண முடியும் ஒன்று வந்து நம்மளுடைய டேட் ஆஃப் பர்த் டைம் ஆஃப் பர்த்லாம் ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈவெண்ட் டேட்டை வந்து நம்ம என்ட்ரு பண்ண முடியும் அது இதற்காக அப்படின்னா அந்த டேட்டை என்ட்ரு பண்ணிவிட்டால் அந்த டைமில் போயிட்டு நம்ம ஜாதகத்தில் நிலைகள் என்ன இருந்தது எதனால் அப்படி நடந்தது அப்படிங்கிறத வந்து ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்குது அப்புறம் இன்னொரு நல்ல விஷயம் சாப்பிட்டவளில் பார்த்திங்கன்னா பிரசன்னம் இப்போ ஜாதகம் இல்லாதவங்களுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா ஜாதகம் இருந்தாலும் சரி இல்லை ஒரு கேள்விக்காகனும் சரி அந்த யார் கேட்குறாங்களோ அவங்களுக்காக ஒரு பிரசன கட்டத்தை ஜென்ரேட் பண்ண முடியுது அதை வச்சு அவங்களுக்கு வந்து துல்லியமாக பலன் சொல்ல முடியுது இப்போது இந்த கிளாஸ் அட்டன் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஜாதகத்தை எடுத்து துல்லியமாக என்னால் ஆராய் ஆராய்ச்சி செய்ய முடியுது ஏன் லைஃப் ஈவெண்ட்ஸையே போய் ஏன் நடந்தது எதுக்கு நடந்தது ஏன் இப்படி இல்லை ஏன் இப்படி நடந்தது அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது இன்னொரு ஜாதகர் வந்து ஒரு கேள்வி கேட்டார் இந்த மாதிரி ஸ்பைனில் வந்து ப்ராப்ளம் இருக்குது ஆப்ரேஷன் பண்ணலாமா அப்படின்னு கேட்டார் நான் அவருடைய ஜாதகத்தை வாங்கி பார்த்துட்டு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு ஏதாவது சிவியராக ஏதாவது ஆக்சிடெண்ட் நடந்ததா அப்படின்னு கேட்டேன் அவர் பார்த்துட்டு ஆமாம் ஒரு ஆக்சிடெண்ட் ஆச்சு சில மாதங்கள்னால் நடக்கவே முடியல பெட்ரூல் நான் இருந்தேன் அப்படின்னாரு எனக்கே ஆச்சரியமாக தருது அவருக்கும் ஆச்சரியமாக இருந்தது அதுக்கப்புறம் அவருடைய ப்ரெசண்ட் ஹாரோஸ்கோப் அனலைஸ் பண்ணிவிட்டு ஸ்பைன் ஆப்ரேஷன் பண்ணுறது பிரச்சனை இல்லை பட் ஆனால் ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய கண்டிஷனில் இல்லை அவ்வளோ சிவியாரிட்டி இல்லை மருந்து மாத்திரைலேயே சரிப்படுத்திக்கலாம் அப்படின்னு சொன்னேன் அதுக்கு அவரும் என்ன சொன்னார் டாக்டர் அதப்பா சொன்னார் இன்னும் பிரச்சனை இல்லை அப்படி மறந்துச்சு நான் கொஞ்சம் நல்லா வந்து சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னார் அப்படின்னாரு அவர் ஏன் அந்த ஆப்ரேஷன் கேள்வி கேட்டார்னா அவருடைய வழி தீவிரமாக இருந்ததுனால பட் என்னுடைய பதிலும் டாக்டரோட பதிலில் ஒத்து போனது எனக்கும் ஆச்சரியமாக தான் இருந்தது அவருக்கும் ஆச்சரியமாக இருந்தது அப்புறம் இன்னொரு முறை வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய கொலிக்கு ஒரு பொண்ணுக்கிட்ட அவங்களோட ஜாதகம் வாங்கி பார்த்துட்டது அப்போது ஒரு பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபெப்ரவரி ஃபஸ்ட் வீக் உங்களுக்கு எதாவது கிரிட்டிக்கலாச்சு அப்படின்னு கேட்டேன் அவங்க சொன்னாங்க ஆமாம் டெலிவரிக்கு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ரொம்ப சிவியர் ஆகிருச்சு ஹாஸ்பிட்டலில் ஒரு டென் டேஸ் அட்மிட் ஆகி அதுக்கப்புறம் டூ மந்த்ஸ் மெடிக்கேஷன் தான் டெலிவரி ஆச்சு அப்படின்னாங்க அது எனக்கும் ஆச்சரியமாக தருது ஸோ ஒவ்வொரு ஈவெண்ட்டுமே ஒரு ஹாஸ்ட்ராலஜி பற்றி எதுவுமே தெரியாத என்னால் கூட போய் பார்க்க முடியுது அதுவே எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்குது ஸோ இதை வந்து சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னு ஆசைப்பட்றேன் சார் அதை தான் சொல்வார் முதல் உங்களை காப்பாற்றிக்கையா அப்புறம் மற்றவங்கள பார்க்கலாம் அப்படின்பார் அதனால் இந்த வீடியோ பற்ற எல்லாருக்கும் நான் கேட்டுக்கிறது என்னென்னா உங்கள் வீட்டில் ஒருத்தராவது ஏல்பி ஜோசிங் கற்றுக்கங்க உங்கள் வாழ்க்கையை காப்பாற்றிக்கங்க பயன்பெறுங்க நன்றி வணக்கம்